வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 17. கேரளத்தின் தலைநகரமும் எவர்கிரீன் சிட்டி ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்பெற்ற திருவனந்தபுரம். மலைவாழிடங்கள், உப்பங்கழிகள், கடற்கரை, வனவிலங்கு சரணாலயங்களுக்கு பெயர் போன சுற்றுலா தலம். மேற்கு தொடர்ச்சி மலை அரணமைத்து பசுமையான இயற்கை எழில் காட்சிகள் நிறைந்த அந்த ஊர் ஆயுர்வேத சிகிச்சைக்கும் பிரசித்தி பெற்றது. திருவனந்தபுரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தீஷாவின் தாய்வழி பாட்டி சங்கரி அம்மாளின் சொந்த ஊரான அக்குளம் கிராமம். உதய்சிங்கின் பேச்சை மறுக்க இயலாமல் வந்திருந்தவளுக்கு பாட்டி வீடு மனதுக்கு கொஞ்சம் இதம் சேர்த்தது. அந்த வீட்டின் முற்றத்தில் அமர்ந்திருந்தவளின் மனம் சுகமாக இந்த வீட்டோடு பின்னி பிணைந்த தனது பால்ய ஞாபகங்களை மீட்ட ஆரம்பித்தது. தன் அம்மம்மாவின் மடி சாயும் போது வரும் புடவையின் வாசனை, மழை தேங்கிய குட்டையில் தங்கையுடன் காகித கப்பல் செய்து விளையாடியது, ஒருமுறை கோயில் திருவிழாவுக்கு சென்றிருந்த போது தான் தொலைந்து கிடைக்கும் வரை தங்கை விடாமல் அழுது காய்ச்சலை வரவழைத்துக் கொண்டது, மழைக்கு ஒதுங்காமல் தங்கள் வயது குழந்தைகளுடன் ஆட்டம் போட்டது, குளத்தில் தங்கையுடன் போட்டி போட்டுக்கொண்டு முங்கு நீச்சல் போட்டது, தான் அப்படி ஏதாவது விளையாட்டின் போது தோல்வியை தழுவுவது போன்று தோன்றினால் அழகாக விட்டுக் கொடுப்பதே தெரியாதவாறு விட்டுக் கொடுத்த தங்கையின் செயல், யாராவது பிள்ளைகள் தங்கையை விளையாட்டில் அடித்து விட்டாலோ சேர்க்கவில்லை என்றாலோ வரைந்து கட்டிக்கொண்டு அவளுக்காக அவர்களிடம் சண்டைக்கு சென்றது. அப்படி அந்த பஞ்சாயத்து பெரியவர்கள் வரை சென்றால் ஒருவருக்காக மற்றொருவர் வாதாடி அடிவாங்கியது என நீண்டு கொண்டே போனது பட்டியல். என்றோ ஆசையாக உண்ட சாக்லேட் சரிகை தாளை கசங்காமல் புத்தகத்தின் நடுவில் வைத்து பாதுகாக்கும் உணர்வுடன் இளமை பருவத்தில் அம்மம்மாவுக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக ஏரியில் படகு சவாரி சென்றுவிட்டு வந்த தீக்ஷாவை காப்பாற்ற தான் அந்த பழியை ஏற்று தன் அன்னையிடம் அடி வாங்கியது என ஆழ்மன ஞாபகங்கள் அவளை ஆட்கொண்டது. வளர வளர கால நதியில் நீந்தி தங்கள் பாதையை நிர்ணயித்து படிப்பு, உத்தியோகம் என பரபரப்பான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டவர்களால் இங்கு அதிகம் வர இயலவில்லை. எனினும் கல்லூரி பருவத்தில் தாய் தந்தையை இழந்து நின்ற இரட்டையர்களில் தீஷாவுக்கு ஒன்றை உறவாக இருக்கும் தங்கள் அம்மம்மாவின் மீது தனி கரிசனை உண்டு. அடிக்கடி அலைபேசி மூலம் அவர் நலம் விசாரித்துக் கொள்பவள் அவரை வருடத்துக்கு இருமுறை சென்று பார்த்துவிட்டு வரவும் தவறவில்லை. மகளின் காதல் திருமணத்தில் அதிருப்தி விளைந்தாலும் பேத்திகளுடன் என்றும் சங்கரியம்மாள் முகம் காட்டியதில்லை. எனினும் தமக்கை அளவுக்கு அம்மம்மாவிடம் தீக்ஷா ஒட்டி உறவாடியதும் இல்லை, வெட்டி கொண்டு பகை வளர்த்ததும் இல்லை.
தீக்ஷாவை பொறுத்தவரை அவள் உலகம் தனிதான். இயல்பிலேயே தன் தந்தை திருமாறனின் அழுத்தத்தையும் புத்தியின் செயல்திறனின் மீது அதிகம் நம்பிக்கையும் கொண்டவள். பெற்றவர்களையும் தமக்கையையும் தவிர யாரையும் அவ்வளவு எளிதில் தன் வட்டத்துக்குள் அனுமதித்ததில்லை. இதற்கு நேர் எதிர்ப்பதமாக துடுக்குத்தனமும் மனதின் உணர்வுபூர்வமான வெளிப்பாட்டில் அதிகம் நாட்டம் கொண்ட தீஷாவின் குணம் தன் மகளை கொண்டிருந்ததாலோ என்னவோ சங்கரி அம்மாள் அவளிடம் தனி பாசம் கொண்டிருந்தார். இப்படி ஒத்த உருவமும் எதிர் துருவமுமான குணத்தையும் பெற்றவர்களின் சிந்தனையும் செயலும் மட்டும் ஒன்றுபட்டிருந்ததுதான் விந்தையிலும் விந்தை. அதுவும் வளர்ந்த பிறகு அத்தி பூத்தது போல வந்து போகும் பாவையுடன் நேரத்தை கழிக்கும் முதியவள், பட்டாளத்தானுக்கு பிள்ளையா பிறந்ததால பட்டாளத்துக்கே நேர்ந்து விட்டுட்டாங்களா உன்ன, அடிக்கடி வந்த போமளே என ஆதுரமாக தலையை வருடுபவர், ஞான் உனக்கு விவாகத்துக்கு வரேன் வாக்கட்டே என மகளுக்கு கண்குளிர செய்து பார்க்க முடியாத திருமணத்தை பேத்திக்கு செய்து அழகு பார்க்க எண்ணி எதிர்பார்ப்புடன் அவள் முகம் நோக்குவார். பதிலுக்கு, ஹே மாமா, உன் பிள்ளைய போல நானும் பட்டாளத்தானே இழுத்துட்டு வந்துருவேன்னு பயமோ, அதான் என் விவாகத்துக்கு அவசரப்படுறியோ என தன் வேலையின் தன்மை காரணமாக குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் சாத்தியமில்லாத ஒன்று என்பதை உரைத்தாள். முதியவள் தாங்க மாட்டார் என்பதால் அவரை வம்பிழுத்து திசை திருப்பி விடுவாள். பதிலுக்கு உரைக்க நகைக்கும் முதியவள், உன் பேச்சுக்கு சாதாரண பட்டாளத்தெல்லாம் தாக்கு பிடிக்கிறது கஷ்டமோல, தலை தெறிக்க ஓடிடுவான் என அவள் காலை வாருவதும் அவர்களுக்குள் வழக்கம்தான். இறந்த தங்கையின் பிரிவுக்கு பரமபதம் எய்திய அம்மம்மா வாழ்ந்த வீட்டில் இருந்தாவது ஆறுதலடைய முடிகிறதா என்ற நப்பாசையில் வந்திருந்தாள் தீஷா. இப்படி தன் ஞாபகங்களின் கிளர்ச்சியில் கட்டுண்டு இருந்தவளின் உடலை தழுவி சென்ற குளிர்காற்றின் தீண்டலில் தன்னிலை மீண்டாள் பாவை. பொன்மாலை பொழுது மங்கி அந்தகாரத்தை தத்தெடுத்திருந்தது. எவ்வளவு நேரம் அப்படி சுற்றம் மறந்து தன்னை மறந்து அப்படியே அமர்ந்திருந்தாளோ தீஷா. அந்த இருண்ட வானை நிலவு மகள் தன் ஒளிப்படையால் இதமாக்கி கொண்டிருந்ததை பார்த்து ஒரு பெரு மூச்சுடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். நல்ல விஸ்தாரமான கேரள பாணி வீடு அது. மரத்தினால் ஆன கலை வேலைப்பாடுகள் அந்த வீட்டின் அழகை கூடுதல் அழகாக காட்டிக் கொண்டிருந்தது. வரவேற்பறையின் ஒரு பக்க சுவரில் பல்வேறு கால பருவங்களில் குடும்பமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் மாட்டப்பட்டிருந்தது. இனி புன்னகையெல்லாம் புகைப்படங்களில் மட்டும்தானோ என காதில் ஓலமிட்டது ஒரு குரல். அந்த புகைப்படங்களில் இன்முகமாக காட்சி தந்த குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இப்போது தன்னிடம் இல்லை என்பதை உணர்ந்து ஒரு முகம் கசங்கியது. அப்போது உள்பக்க சமையலறையின் மின்விளக்கு இன்னும் எரிந்து கொண்டிருந்ததை வைத்து சுந்தரி அம்மாள் இன்னும் தனக்காக காத்திருப்பது புரிந்தது. தனது அம்மம்மாவின் அபிமானம் பெற்று பல காலமாக வேலை செய்பவர் சுந்தரி அம்மாள். அவர் பொறுப்பில்தான் அந்த வீடு பராமரிக்கப்பட்டு வருகிறது. சுந்தரிமா என்றவளின் அழைப்பில் தலையை மட்டும் சமையல் கட்டிலிருந்து எட்டி பார்த்தவர், ஓடு கழிக்காமோல, என கவலையாக வினவினார். முன் 60களில் வெள்ளை புடவையும் நரைத்த கேசமுமாக இருந்தவரின் நெற்றியில் இட்டிருந்த சந்தனம் அவரின் தோற்றத்துக்கு கூடுதல் கம்பீரத்தை தந்தது. தீஷா இங்கு வருவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்த உதய் சுந்தரி அம்மாளிடம் மேலோட்டமாக நடந்தவற்றை கூறி அவளை கருத்தாக கவனித்துக் கொள்ளுமாறு அன்பு கட்டளையிட்டிருந்தார். அவர் பரிமாறிய உணவை அரைகுறையாக கொறித்தவளை கண்டவருக்குள் அவள் வாழ்வில் அனைத்தும் சரியாக வேண்டும் என்ற பிரார்த்தனை மட்டுமே. உணவு முடிய தன் அறைக்குள் நுழைந்தவளை மீண்டும் பயனற்ற நினைவுகள் வந்து கட்டி அணைக்க முயன்றது. அதிலிருந்து தற்காலிகமாக தப்பிக்க எண்ணியவள் கொண்டு வந்த பெட்டியில் இருந்த பொருட்களை அலமாரியில் அடுக்க ஆரம்பித்தாள். பெட்டியில் இருந்த துணிமணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தவளின் விழிகளில் விழுந்தது அடியில் இருந்த அந்த பை. தீக்ஷாவின் இறப்பை அடுத்து தங்கள் வட்டத்தில் தரப்படும் ராணுவ மரியாதை சிறப்பாக செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவள் சேகரித்த ஆதாரங்கள் அடங்கிய பையை அலசி ஆராய்ந்து தங்களுக்கு தேவையானதை எடுத்துக் கொண்டவர்கள் மற்ற பொருட்களை தீஷாவிடமே திருப்பி தந்திருந்தனர். ஒரு சுருக்கு பையில் அவற்றை போட்டு ஊருக்கு கிளம்பும் அவசரத்தில் அப்படியே பெட்டிக்குள் திணித்தவள் இப்போதுதான் ஞாபகம் வரவும் எடுத்து பார்க்கிறாள். கைகள் நடுங்க அந்த பையை திறந்தவள் அதிலிருந்த தீக்ஷாவின் கைபேசியை உயிரூட்ட எடுத்த போது அதிலிருந்து கீழே விழுந்தது நீரஜின் அறையில் தான் கண்டெடுத்த அந்த சின்ன பதக்கம். அதை கையில் ஏந்தியவளின் உள்ளத்தில் ஒரு ராட்சச அலை ஒன்று அடித்தது. இந்த பதக்கம் பெண்டன்ட் தன் கைக்கு வர காரணமாக அமைந்த நிகழ்வுகளை அசை போட்டவளுக்கு அதன் விரிவாக்கம் என்னவாக இருக்கும் என்ற யோசனை உண்டானது. இறுதியாக நீரஜின் இறப்பை ஆராய ஆரம்பித்தவளுக்கு, இவனை கொன்னது தீக்ஷாவா இல்ல வேற யாராவதா இருக்குமா என நெற்றி பொட்டை தட்டியவாறு விழிகளை மூடி யோசித்தாள். வரிசையாக டேவிட், எம்மா, வாமன், தேவ்தத்தன், அர்ணப் தொடங்கி திலீப், தீபக், பீட்டா வரை நீரஜை கொன்றிருக்க கூடும் என அவள் நினைக்கும் எல்லா முகங்களும் மின்னி மறைந்தன. அதில் ஒரு பிம்பம் மட்டும் அவள் கருவிழிகளுக்குள் தஞ்சம் புகுந்து அகல மாட்டேன் என சண்டித்தனம் செய்தது. தன்னை கனவிலும் நினைவுகளிலும் விடாமல் துரத்தும் அந்த முகத்தை விரட்டும் யுக்தியாக பட்டன இமைச்சிப்பிகளை திறந்தாள் தீஷா. மீண்டும் அந்த பதக்கத்தை பைக்குள் இருந்த நீரஜின் கைக்கடிகாரம் மற்றும் தங்க சங்கிலியுடன் வைத்துவிட்டு தங்கையின் உயிரோடப்பட்ட கைபேசியை கையில் எடுத்தாள். தங்கையின் கைரேகை இல்லாவிட்டாலும் மேரன் டூடி என எப்போதும் அவர்கள் பொதுவாக பயன்படுத்தும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி கைபேசியை திறந்தாள். திரையில் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட படம் அவளை பார்த்து சிரித்தது. அதை விரல் கொண்ட வருடிய தீஷாவின் உயிர் உருகி விழி வழியாக வழிந்தது. கைபேசியை இயக்கி அதில் இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், காணொலி காட்சிகள் என வரிசையாக பார்த்தவளின் நெஞ்சில் யாரோ கத்தியை சொருகி திருகியது போன்றதொரு வலியை தர அதை உடனே அணைத்து வைத்தாள். இனி சாகும் வரை ஒவ்வொரு இரவிலும் இந்த நினைவுகளுடன் பயணிக்க வேண்டுமே என வருந்தியவளின் சோகம் தோளுக்கு அடியில் ஊர்ந்து குருதியில் பரவி எலும்புகள் வரை ஊடுருவி உயிரை தின்றது. நைந்த மனதுடன் காதலனின் மரணத்தில் தன் காதலை உணர்ந்த தருணத்தை எண்ணியவள் உயிர் வதையை அனுபவித்தாள். அதுவும் படகிலிருந்து தப்பிக்கும் போது நீந்த முயன்று மாண்ட நாயகனின் வதைக்கும் நினைவுகளை அசை போட்டவளுக்கு இறந்த தங்கைக்கு துரோகம் செய்யும் உணர்வு.
இன்னும் அவனை பத்தி நினைச்சிட்டு இருக்க? தீக்ஷா சாக அவனு ஒரு காரணங்கிறத மறக்காத என மனதுக்கு கடிவாளமிட்ட புத்தி மீள முடியாத இடத்தை நோக்கி பயணப்பட்டவளை மீட்டெடுக்க முயன்று அதில் சிறிது வெற்றியும் பெற்றது. மீண்டும் அந்த பதக்கத்தை அந்த பையில் வைக்கப் போனவளின் கவனத்தை ஈர்த்தது அந்த கை கடிகாரம். வித்தியாசமான அமைப்புடன் பல பலவென கண்ணை பறிக்கும் பொன்னிறத்தில் தகதகத்த கடிகாரத்தை உறுத்தவள், எல்லாம் இதுல இருந்துதான் ஆரம்பிச்சது என முனகினாள். மனம் அன்றைய போக்கர் ஆட்டத்தை தொடர்ந்து நிகழ்ந்தவற்றை சிந்தனையாக நிந்தனை செய்தது. அதைத் தொடர்ந்து மனதை ஏங்க வைத்த காதல் நினைவுகளையும் அதை தந்த ராட்சசனின் பாதக செயலையும் முயன்று நினைவுறுத்தி ஒரு முடிவுக்கு வந்தாள் தீஷா. மேலும் பீட்டா தற்போது உயிரோடு இல்லாததால் வாமனை சுலபமாக நெருங்கிவிடலாம் என பல மனக்கணக்குகள் போட்டவள் பணியில் மீண்டும் சேர்ந்ததும் முதல் வேலையாக வாமனனின் கூட்டத்தை வேரடி மண்ணோடு களைய சபதம் எடுத்தாள். காற்றின் விசையில் மரத்தின் கிளைகளும் இலைகளும் பல திசைகளில் ஆடுவது போல அவள் மனமும் பலவாறு அலைக்கழித்தது. அதைத் தொடர்ந்து இனி தூக்க மாத்திரையின் உபயம் இல்லாவிட்டால் நடுஜாமத்தில் தனக்குள் கேட்கும் ஓலத்தின் பிடியில் சிக்கி சின்னா பிணமாவது திண்ணம் என தோன்றவும் மருந்தின் உதவியுடன் நித்திரையை தழுவினாள். நல்ல ஆழ்ந்த துறக்கத்தில் இருந்தவளை சூரியனை சூழ்ந்த மேகங்களாக சூழ்ந்தது அக்கனவு. மை இருட்டில் அமர்ந்திருந்த தீஷாவின் மடியில் உயிரற்ற தீக்ஷாவின் சடலத்தை ஏந்தி கத்தி கதறி கூப்பாடு போடுகிறாள் பெண். திடீரென்று அவள் மடியில் கிடக்கும் தீக்ஷாவின் சடலம் பீட்டா பீனிக்ஸின் சடலமாக மாறி காட்சி தருகிறது. உடல் முழுவதும் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் காட்சி தந்தவனின் உடலை கண்ட தீஷாவுக்கு அப்படியே மூச்சு பிடித்துக் கொண்ட உணர்வு. காதல் காட்டில் திக்கு தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தவளை பேட்டாவின் சடலம் திடீரென்று கண் திறந்து பார்த்தது. தன்னை வேண்டாம் வேண்டாம் என மறுத்தவளிடம் mine mine and mine alone என வார்த்தைகளை உதிர்த்து உரக்க சப்தமிட்டு சிரித்தான். அச்சிரிப்பில் உயர் அழுத்த மின்சாரம் பாய்ந்தது போல விதவிதத்த தீஷாவின் தூக்கம் பட்டென கலைந்தது. அந்த குளிரூட்டப்பட்ட அறையிலும் முத்து முத்தாக வேர்த்து வடிய எழுந்து அமர்ந்தாள். இதயம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் வீரனைப் போல தட தடவென தாறுமாறாக துடித்தது. கரம் கொண்டு நெஞ்ச பகுதியை அழுத்திக் கொண்டு சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாள். அருகில் இருந்த கண்ணாடி குவளையில் இருந்த நீரை தொண்டையில் சரித்தவளின் விழிகள் மணி 4:30 என காட்டிய சுவர் கடிகாரத்தின் மீது ஒரு நொடி படிந்தது. அதிகாலையில காணற ஸ்வப்னம் நிச்சயம் பலிக்குமோலே என என்றோ பேசிய அம்மம்மாவின் வார்த்தைகள் காதுக்குள் ரீங்காரமிடவும் தலையை உதறி, செத்தவன் மறுபடியும் எப்படி சாக முடியும்? அப்படி சாகடிக்கிற வாய்ப்பு மட்டும் கிடைச்சா அத்தனை முறையும் அவ சாவு என் கையில மட்டும்தான் என மானசீகமாக நினைத்தாள். அதன் பிறகு படுக்கையில் அமர பிடிக்காதவளாக எழுந்து தன் காலை கடமைகளை முடித்துவிட்டு உடற்பயிற்சியை மேற்கொள்ள சென்றாள். உடற்பயிற்சியின் நடுவே மனம் தனக்கு வந்த கனவை பகுத்தறிய முனைந்து தோன்றது.
எதனால அப்படி ஒரு கனவு வந்துச்சு? ஒருவேளை அந்த நினைவுகளை தோன்ற பொருட்களோட நேரம் செலவு பண்ணதுனால இருக்குமோ என அதற்கு விளக்கம் கற்பித்த மூளையின் சிந்தனையை வேறு வழியின்றி ஆமோதித்தது மனம். சிறிது நேரம் மனதை ஒருமுகப்படுத்தும் தியானத்தில் ஈடுபட்ட காரிகை மீண்டும் அறைக்குள் வந்தபோது தீக்ஷாவின் கைபேசி தொடங்கி எல்லா பொருட்களையும் மீண்டும் அந்த சுருக்கு பையில் போட்டு பெட்டிக்குள் திணித்து அலமாரியின் மேல் தட்டில் வைத்தாள். பின்பு அவசரமாக குளித்து உடைமாற்றி வந்தவளை சுந்தரி அம்மாளின் கைமணத்தில் தயாரான கேரள பாரம்பரிய உணவான புட்டு மற்றும் கடலைக்கரையின் மனம் அவள் வயிற்று பசியை தூண்டியது. உணவு முடிந்து வரவேற்பறைக்கு வந்தவரிடம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு ஒரு மன மாறுதலுக்காக சென்று வர சொன்னார் சுந்தரி. ஒரு கேரள கசவு புடவையை தந்து, இந்தா மொளே, ஈ சாரி கிட்டோ என நீட்டியவரிடம் மறுக்க மனமற்றவளாக பெற்றுக் கொண்டாள். சந்தன நிற சேலை உடுத்தி தன் சுருள் சுருளான நீண்ட கேசத்தை கொண்டையிட்டு மல்லிப்பூவை சுற்றி அலங்கரித்தாள். தன் கூரிய விழிகளுக்கு அஞ்சனமிட்டு தீட்டி அளவான ஒப்பனையில் மிளிர்ந்தவளை திருஷ்டி கழித்த சுந்தரி, கொஞ்ச நேரம் நிக்கோ என ஒரு மரப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்து நீட்டினார். அந்த பெட்டியை திறந்தவளிடம் அம்மம்மா அவளுக்காக விட்டு சென்றதாக கூறி சில நகைகளை கண்காட்டி, இதை இடுகா மொளே என்றார். அதிலிருந்து ஒரு ஜோடி கை வளையல், ஜிமிக்கி மற்றும் ஒரு மெல்லிய சங்கிலியை மட்டும் அணிந்து கொண்டவள் அப்சரசாக மிளிர்ந்தாள். அவரிடம் இன்முகமாக விடை பெற்றவளுக்கு சற்று நேரத்தில் தன் அகத்தில் புலம் பெயர்ந்து சிந்தனையை சிறையெடுத்த அரக்கன் தரப்போகும் அதிர்ச்சி வைத்தியம் பற்றி தெரிய வாய்ப்பில்லை. அந்தோ பரிதாபம். கோயிலின் வாகன நிறுத்தத்தில் வண்டியை நிறுத்தியவள் பூ மற்றும் பழக்கூடை வாங்கினாள். இறை நம்பிக்கை பெரிதாக இல்லாதவளுக்குள் யாருக்காக வேண்டுவது என்ற கேள்வி மலைப்பாம்பாக கழுத்தை இறுக்கியது. அப்போது யாரோ தன்னை குத்தும் பார்வையால் துளைப்பது போல இருந்தது. விருட்டென்று திரும்பி பார்த்தவளுக்கு கண்களுக்கு எட்டிய தூரம் வரை யாரும் தென்படவில்லை. அதில் ஒருவித புருவ சுளிப்புடன் தலையை உதறிய தீஷா கோயிலுக்குள் காலெடுத்து வைத்தாள். அந்த கோயிலின் மிக மனோகரமான சூழ்நிலையும் உள்ளுக்குள் ஒலித்த மந்திர உச்சாடனமும் பெண்ணவளின் இறுகிய இதயத்தை மயிலிறகாக வருடும் மருந்தானது. அனந்த சயனத்தில் 12,008 சாலகிராம கற்களால் ஆன இறைவனின் சன்னிதானத்தில் கைகூப்பி விழிமூடி நின்றவளின் மனதில் ஒரே ஒரு வேண்டுதல்தான், என் தீக்ஷாவோட ஆன்மாவுக்கு அமைதியை கொடு என ஆதிசேஷனின் மீது சயனித்திருக்கும் ஐயன் மகாவிஷ்ணுவிடம் நெக்குருகி பிரார்த்தனை செய்தாள். திடீரென்று யாரோ தன் எதிரில் நின்று தன்னையே உற்று பார்ப்பது போல இருந்தது. அப்போது யாரோ, அடடே வர்ணனோ, வருவரோ, சுகமானோ என கேட்டதை அடுத்து, எனக்கு சுகமான சுகமானோ என்ற ஆழ்ந்த அமைதியும் அழுத்தமும் நிறைந்த குரல் அவள் செவி தீண்டியது. அதில் அவள் வெளிப்புலன்கள் எல்லாம் எச்சரிக்கையானது. சற்று முன் கேட்ட குரல் பீட்டாவின் பரிச்சயமான குரலை அவளுக்கு நினைவுறுத்தியது. அதில் கைகூப்பி நின்றவளின் உடலில் ஒரு மெல்லிய நடுக்கம் இழையோடியது. விழிகள் இரண்டும் அவனா என்று பார்க்கட்டுமா என தன்னை சிறை வைத்திருந்த இமைகளிடம் திறக்க சொல்லி கெஞ்சின. அதை கண்டம் காணாது பார்த்த அக்குரலுக்கு சொந்தக்காரனின் பின்புலம் தெரியாமல், பெரியச்சண்ட ஆரோக்கியம் எங்கனுண்டு என அவனுடன் தன் பேச்சை வளர்த்தார் அந்நபர். பெரியச்சன் சுகமா இருக்கணும், பக்ஷே ஞான் தான் தேவவைத்தியாவை நோக்கணும் என கொஞ்சம் உரக்க பேசியவனின் குரலில் இப்போது தீஷாவின் மூடிய வெளிச்சிப்புக்குள் தஞ்சம் புகுந்திருந்த கருமணிகள் அங்கும் இங்கும் ஆடின. அதை ஒரு கோணல் சிரிப்புடன் கூர்ந்தான் நாயகன். எத்தனை தினங்கள் கழித்து தீண்டும் தூரத்தில் பார்த்த பாவையின் அழகு காதலின் மிச்சங்களாக தனக்குள் உறைந்த நினைவுகளை கிளறிவிட்டது. சரி சரி, ஒரு திவசம் பெரிய அச்சனை விളിச்சு என்ற வீட்டிலேக்கு வரும் என பேச்சை வளர்த்தியவரிடம் ஞான் திருச்சாய் வரும் என ஒப்புதல் தந்து அவன் விடை பெற்றான். அவர்களின் உரையாடலில் மங்கையின் இதயம் தொண்டை வழியாக எகிரி குதிக்கப் போகிறேன் என அழுச்சாட்டியம் செய்தது. அவன் நகர்ந்து செல்லவும் மங்கையின் மையிட்ட விழிகள் பட்டென திறந்து கொள்ளவும் சரியாக இருந்தது. சட்டென்று இமைகளை பிரித்து வஞ்சம் தெறிக்க அவன் முதுகையே வெறித்துக் கொண்டிருந்தவளின் கால்கள் தானாக அவன் தடம் பதித்து நடந்த பாதையில் இடைவெளி விட்டு நடந்து சென்றது. அவள் தன்னை பின்தொடர்ந்து வருவது தெரிந்தது போல அவன் நடையில் வேகம் கூடியது. அதற்குள் பக்தர்கள் கூட்டம் ஒன்று இவர்களுக்கு இடையே புகுந்து செல்ல அவனை கூட்டத்தில் தொலைத்திருந்தாள் தீஷா. எங்க போய் தொலைஞ்சான்? அவனா இருக்குமோ? ஆனா பின்னாடி இருந்து பார்க்க அவன போலவே இருந்துச்சே என முனகியவளின் அகண்ட கயல்விழிகள் பரிதவிப்புடன் நாலா பக்கமும் சுழன்றது. அவளை பிரிந்த இத்தனை நாட்களில் ஒரு முறையாவது தான் அவள் நினைவுகளில் இருந்திருப்போமா என பலமுறை யோசித்திருப்பான் பீட்டா. ஆனால் இன்று அவ்விழிகளில் தனக்கான தேடலை உணர்ந்தவனின் உள்ளத்தில் ஒரு பரிமளிப்பு. இருவருக்கும் இடையே மலை போல பிரச்சனைகள் குவிந்து கிடப்பதை அவனும் அறிவான். அவனை அவள் வெறுக்கவும் அவளை அவன் ஒதுக்கவும் ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஆயிரம் காரணங்களும் அவள் மனநலம் சீர்கெட்டு தற்கொலை வரை சென்று வந்ததாக அறிந்த உளவு செய்தியில் உடைப்பட்டு தூள் தூளானது. அவளின் வீழ்ச்சி அவனை நாராசமாய் முடக்கிவிட்டிருந்தது. நினைத்தே பார்க்காதவாறு தனது சூழ்நிலைகள் தன்னை மாற்றி இருப்பதை எண்ணியவனுக்குள் அவளுடனான தனது பிணைப்பு வெறும் சரீரத்தின் தாளம் இல்லை, ஆத்மாவின் ராகம் என்று தெளிவு பிறந்தது. எனினும் அவன் அக்குலம் வருகிறாள் என அறிந்த மாத்திரத்தில் பள்ளி சென்ற குழந்தை வீடு திரும்ப காத்திருக்கும் அன்னையின் மனநிலையோடு காத்திருக்க ஆரம்பித்தான். இன்று எப்படியாவது அவளை பார்த்துவிட வேண்டும் என முடிவு செய்து அவளுடன் விளையாடி பார்க்கும் ஆசை கிளர்ந்தது. அவளின் வெளிமொழிகளை தூரத்திலிருந்து மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தவனின் மனம், இது போதுண்டி சக்கப்பழம் எனக்கு, இனி என்ன நடந்தாலும் ஒன்ன நான் விடுறதா இல்ல என முணுமுணுத்தது. அவன் பேசியது தன் செவி தீண்டியது போல சரையலென்று அவன் ஒளிந்து நின்று கொண்டிருந்த திசை பக்கம் திரும்பினாள். இதற்கு மேல் அங்கு நின்றாள் பூவாக இருப்பவள் தீயாக மாறி தன்னை சுட்டெரித்து விடுவாள் என அறிந்தவனாக கோயிலின் வெளிவாசல் நோக்கி விரைந்தான். அவனின் கட்டுமஸ்தான பெண்புற தேகத்தையும் அசாத்திய உயரத்தையும் வைத்து அவனை வாகன நிறுத்தம் வரை பின்தொடர்ந்தாள் தீஷா. ஒட்ட வெட்டிய கிராப் தரித்து வெண்ணிற பட்டு வேட்டி அணிந்து சட்டை போடாத உடலை அதே நிறத்துண்டால் மறைத்திருந்தவனின் பின்பக்கத்தை கண்ட தீஷாவுக்கு அவனின் முகத்தை முழுதாக காட்டாமல் போக்கு காட்டினான் அந்த மகா நடிகன். மிகுந்த ஆயாசமாக உணர்ந்த தீஷா எம்பி குதித்து முயன்று தன் முயற்சியை கைவிடும் நேரம் தூரத்தில் காரில் ஏறியவனின் பக்கவாட்டு தோற்ற தரிசனம் கிடைத்தது. அதில் அவளை பிணைத்த இருளெல்லாம் துகள்களாகி போனது. அவனின் தூர தரிசனம் அப்பட்டமாக பீட்டாவை ஒத்து இருக்க, இது நிஜமா இது எப்படி சாத்தியம் என ஆச்சரியத்தில் அமிழ்ந்தாள் தீஷா. பக்கத்தில் இருந்த பூஜை பொருட்கள் விற்கும் கடைக்காரரிடம், அக்காரில் வந்த ஆளாரா என விசாரித்தாள். அவள் காட்டிய வண்டியின் பின்னால் எழுதியிருந்த தேவ வைத்தியா என்ற பெயரையும் தூரத்தில் தெரிந்தவனின் தோற்றத்தையும் தோராயமாக வைத்து, ஓ வர்ணனோ, நம்மட நாராயண வதிரண்ட இளைய சகோதரன மகனா, எவடகலரி வர்மகளை பிடிப்பிக்கணும் என அலட்டி கொள்ளாமல் சொன்னார் கடைக்காரர். அதில் இறுகிய இரும்பு மனம் இலக மலைத்து நின்றாள் தீஷா. ஒருவேளை ஒருவரை போல் 7 பேர் இந்த உலகத்தில் பிறப்பதெல்லாம் உண்மையோ என அவள் கண்ட காட்சிக்கு இணை கூட்டும்படி வியாக்கியானம் பேசியது அவள் மனம். ஆமாமா, இந்த காலத்துல செலிபிரிட்டி சாயிலேயே எத்தனையோ சாதாரண ஆளுங்க இருக்காங்க தானே என முதல் முறை மனதின் பேச்சை புத்தி ஆமோதித்தது. ஆனால் அவள் ஆழ்மனம் கிடையவே கிடையாது, இது பீட்டாதான் என அடித்து பேசியது. அவனை அருகில் பார்க்கும் ஆர்வத்தில் அவன் வண்டி நோக்கி மறைந்து மறைந்து சென்றாள். அவள் தன்னை பற்றி விசாரிக்கும் போதே தனது காரின் பக்கவாட்டு கண்ணாடி வழியாக நோட்டம் விட்ட பீட்டா, சக்கப்பழம் என்ன வேவ பாக்குறியோ, இரு, ஒரு நாள் வசமா மாட்டுவ என் கையில, அப்ப பாயாசம் வச்சிடுறேன் என முதன் முதலில் புடவையில் கண்ட காரிகையை வண்டியின் கண்ணாடி வழியாக ரசித்து மனதோடு கொஞ்சினான். அவள் தன் காரை நெருங்கும் தருணத்தில் வெறுப்பேற்றவன படையிரென்று வாகனத்தை கிளப்பி அங்கிருந்து நகர்ந்தான். அதில் ஏமாந்த மங்கை ஷிட் என முனகினாள். தனது சந்தேகம் ஊர்ஜிதப்படாததில் ஒருவித புகைச்சல் உண்டானது. அந்நிலையிலும் அந்த வண்டி எண்ணை மனதில் குறித்துக் கொண்டவள் கோயிலுக்கு வந்தபோது இருந்ததை விட 2 மடங்கு அதிக மன சஞ்சலத்துடன் வீடு திரும்பினாள். நெருப்பில் இருந்து உதித்தாலும் நீரில் மூழ்கி உயிர் தெழுந்தாலும் பீனிக்ஸ் என்றும் பீனிக்ஸ் என்றும் இதை தத்தை அவள் உணர்வது எப்போது? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம பீட்டா இல்ல இல்ல திரிவண்ணன் சக்கரவர்த்தி நம்ம லத்தீஷாவ இல்ல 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 தீஷா திருமாறன சக்கப்பழம்னு செல்ல பேர்லாம் வச்சு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரே. ஆமாங்க, பீட்டா எப்படி உயிர் தப்பிச்சான்? நம்ம தீஷா பீட்டாவை பாப்பாளா? பார்த்தா 2 பேருக்கும் ரொமான்ஸ் நடக்குமா? உண்மையா என்ன நடந்தது? இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன? தொடர்ந்து கேளுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.